Praise the Lord. தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று நாம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்கள் எடுத்துக்கொண்டால் எல்லா மனிதருக்குள்ளும் ஏதோ ஒரு வகையிலே பெருமை என்பது காணப்படுகிறதை நாம் காண்கிறோம். ஆகவே எல்லா மனுஷருக்கும் கடவுள் எதிரியாக இருக்கிறார் என்று அர்த்தமா? அப்படி அல்ல. ஒரு முறை சாது செல்லப்பா என்கிறதான ஒரு தேவ மனிதர் பரீட்சையில் தோல்வி அடைந்த ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ பரீட்சையில் தோல்வி அடைந்ததற்காக நான் சாக போகிறேன் என்று சொல்வார்களானால் அவர்களுக்குள்ளே பெருமை காணப்படுகிறது என்று சொன்னார். இன்னொரு தேவ மனிதர், நாம் எதற்கெடுத்தாலும் உடனே உடனே துக்கப்படுகிறவர்களாய் இருப்போமானால் நமக்குள்ளே பெருமை இருக்கிறது என்று சொல்லியும் நான் கேட்டிருக்கிறேன். இப்படி பல வகையிலே மனிதர்களுக்குள்ளே பெருமை காணப்பட்டாலும் தேவனை நமக்கு எதிரியாக மாற்றுகிற ஒரு பெருமை உண்டு. அந்த பெருமையை குறித்து தான் இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ குறைகள் இருந்தாலும் ஆண்டவர் நம்மையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், நமக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அது முழுக்க முழுக்க அவருடைய கிருபையினாலே அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சில தேவ பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? என் வாழ்க்கையில எவ்வளோ குறைகள் காணப்படுகிறது, இருந்தாலும் ஆண்டவர் என்னை தான் பயன்படுத்துகிறார், என்னை விட்டா ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லை போல இருக்கிறது என்ற எண்ணத்துக்குள்ளாவார்கள். இந்த எண்ணம் தான் ஆண்டவரை நமக்கு எதிரியாக மாற்றுகிற பெருமை உள்ளவர்களாக நம்மை மாற்றப் போகிறது. வேதத்திலே யோனா என்று ஒரு மனிதர் இருந்தார். யோனாவுக்கு யோனா செய்யும்படி ஆண்டவர் கட்டளையிட்டதை செய்யாமல் ஆண்டவருடைய வார்த்தை மீறி நடந்த போதும் யோனாவை தேடி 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 சென்று அந்த வேலையை யோனாவை கொண்டே ஆண்டவர் செய்தார். அப்பொழுது யோனா என்னை விட்டு ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லை என்று சொல்லவில்லை. அவர் இரக்கம் உள்ளவர், அவர் கிருபையுள்ளவர் என்று தான் சொன்னார். அன்பானவர்களே, இது தெரியாமல் அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ளே ஒரு எண்ணம் வருகிறது. என் வாழ்க்கையிலே பல குறைகள் காணப்பட்டாலும் கீழ்ப்படியாமை காணப்பட்டாலும் ஆண்டவர் நான் ஜெபிக்கும் போது என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார், என்னை கொண்டு அவர் ஊழியத்தை நிறைவேற்றுகிறார், ஆகவே என்னை விட்டா ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லை என்று சொல்லி. அன்பானவர்களே, அந்த எண்ணம் ஆண்டவரை நமக்கு எதிரியாக மாற்றிவிடும். இந்த நாளிலும் ஒரு சத்தியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், நம் ஒவ்வொருவரையும் குறித்து நம் ஆண்டவருக்கு ஒரு சித்தம் உண்டு. நம் ஒவ்வொருவரையும் கொண்டு அவர் நிறைவேற்ற வேண்டியதை அவர் நம்மை கொண்டுதான் நிறைவேற்றுவார். உங்களை கொண்டு அவர் செய்வேன் என்று சொன்னதை உங்களை கொண்டுதான் செய்வார். அதோடு கூட நாம் அறிய வேண்டிய மற்றொரு காரியம், என்னை கொண்டு அவர் செய்ய நினைத்ததை நான் இல்லை என்றால் யாரை கொண்டு வேணாலும் அவரால் செய்ய முடியும். ஆனாலும் அவர் என்னை கொண்டு அதை நிறைவேற்றுகிறதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். அவருடைய இரக்கத்தினாலே தான் அவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
முழுக்க முழுக்க அவர் தம்முடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்கிற இந்த எண்ணம் தான் நம்மை அவருக்கு முன்பாக தாழ்மையுள்ளவர்களாக வைத்திருக்கும். அந்த தாழ்மைதான் அவரிடத்திலிருந்து கிருபை மேல கிருபை பெற்று இன்னும் வல்லமையாய் அவருடைய ஊழியத்தை செய்ய நமக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.